என்னதான் சில மாதங்களுக்கு பிறகுன்னு சொல்லி சொன்னாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு 1.5 வாரத்துக்கு முன்னாடி நடந்த அதே கதை தான் இப்போ பாக்கியலட்சுமியில் திருப்பி நடக்குது. போன தடவையும் வந்து இதே மாதிரி கோபியும் ஈஸ்வரியும் வந்து ஒரு ஆளை கூட்டு வந்து இவரை தான் கட்டி வைக்கணும் அப்படின்னு வந்து நின்னாங்க. இனியா கால் பண்ணி போலீஸ்கிட்ட சொன்னாங்க. இப்போ திருப்பி அதே விஷயம் நடக்குது. ஏதோ ஒன்று திருப்பி திருப்பி ஒரே விஷயத்தை கொண்டு போய் இதில் புது புது கதாபாத்திரங்களை சேர்த்து எதையாச்சும் நடத்துவோம், அதுவும் ஒரு லாஜிக்கே இல்லாமல் ஏதாச்சும் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ கதை போயிட்டுருக்கு. அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு கோபி உட்காந்து அப்படியே எமோஷனல் பிளாக்மெயில், கில்ட் ட்ரிப்பிங் எல்லாம் பண்ணி கடைசியாக வந்து இனியாவை சம்மதிக்க வச்சிட்டாங்க பொண்ணு பார்க்க வரதுக்கு. அப்புறம் அந்த ஃபேமிலியே கிளம்பி வர முதல்ல பொண்ணும் பொண்ணுடைய மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையுடைய அம்மாவை மட்டும் வராங்க. அந்த சுதாகர் வரல. ஸோ இவங்கெல்லாம் வந்து உட்காந்ததுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிதிஷ் அப்படிங்கிறதான் அந்த மாப்பிள்ளை அப்படின்னு வந்து உட்காந்துருக்காரு. அப்பா வெளில ஒரு ஃபோன் கால் பேசிகிட்டு இருக்காரு, வந்துருவாருங்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே பாக்கியாவுக்கு நிறைய அட்வைஸ் கொடுக்குறாங்க. ஈஸ்வரி, உன் குடும்பத்தில் உன் பிள்ளையோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்சி ஏதாவது பண்ணிடாத, வாயை திறந்து எதுவும் பேசிடாத, அமைதியாக இரு, கம்முனுரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய விஷயத்த பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நடுவில் அவங்கெல்லாம் வந்ததுக்கு பிறகு எல்லாத்தையும் வந்து அந்த இவருடைய ஃப்ரெண்டு செந்தில் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. மாற்றி மாற்றி எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா சுதாகர் உள்ளார வர பாக்கியா ஷாக் ஆகிட்டாங்க. உள்ளார வந்தோடனே வந்து அப்படியே பாக்கியலட்சுமி நம்ம ஒரு முன்னாடி ஒரு பிஸ்னஸ் டீலுக்காக பேசியிருக்கோம் அப்படிங்கிறாரு இவர். முந்தா நாள் தான் இந்த வீட்டுக்கு ஷூக்காலோட வந்து இதை ஏமேன்னு கத்திட்டு போயிட்டு இருந்தார். இதில் வேறு என்னென்னா அந்த ஒத்த ரெஸ்டாரண்ட்டுக்காக ஒரு தான் பையனையே வந்து அவ்வளோ பெரிய பணக்காரர் இனியாவை கொடுக்குறேன்ட்டாங்களாம். அதுலேயும் அந்த பையன் வந்து டிவி பார்த்தோன்னே டிவியில் இனியாவை பார்த்தோன்னே இனியாவை தான் கட்டிப்பேன்னு ஒத்த காலில் நின்றுட்டு இருந்தாராமா. இப்போ தனியாக பேசணும் முடிக்கிறாராமா. உடனே ஈஸ்வரிக்கு ரொம்ப பயம் வந்துருச்சான், தனியாக பேசினா இனியா உளறிடுவாங்கன்னு. தனியாக போய் அந்த பையன் பேசிகிட்டே இருக்காரு. நம்ம குடும்பங்கள்லாம் ஒன்றாக போகுது அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. நான் தனியாக பேசலாம் தான் நினச்சேன், ஆனால் இங்கே வர வச்சுட்டாங்க, நல்லா தானே இருக்குது அப்படின்லாம் பேசுகிறேன். திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க இனியா. வாசல்லே நின்றுட்டு இருக்காங்க. இப்போ இந்த பக்கம் ஈஸ்வரி இதை வந்து வேறு காமெடி வேறு அப்படியே அவங்க நின்றுட்டு இருக்க, கால் நடக்க முடியாமல் நிற்க முடியாமல் உட்காந்துருக்க. அப்புறம் கடைசியாக அந்த பையனும் பொண்ணும் ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே வெளில வந்ததுக்கு பார்த்துட்டு அப்படியே அப்படின்னு நிம்மதியாகி புன் சிரிப்பு சிரித்து வா அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி சிரிக்க, அதை பார்த்து பாக்கியா கடுப்பாவன்னு எதையோ கொண்டு போயிட்டுருக்காங்க கதையில். அடுத்து இதில் வேறு தனியாக மீட் பண்ணுறது, அந்த ஆகாஷை திருப்பி உள்ளார கூட்டு வர்றதுன்னு ஏதாச்சும் விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த கலையவரங்களுக்கு இடையில் வந்து இவங்க டிவோர்ஸ் வாங்கியும் வந்து குழந்தைய கோ பேரண்டிங் பண்ணுறாங்கிறதுக்கு பாராட்டெல்லாம் செய்கிறார் சுதாகர். ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்காக இதெல்லாம் நடக்குமா? இந்த லாஜிக்கெல்லாம் உங்களுக்கு ஒத்து வருதாங்கிறத சொல்லுங்கள். Thank you.